Manjummel Boys அப்படின்ற படம் இது என்ன சொல்ல வேணும், போன வருஷம் இந்த படம் மட்டும் தானேப்பா பெரிய ஆக்குபென்சி அப்படின்ற மாதிரி தேட்டர் எல்லாத்தையும் விடவே மாட்டேன்னு கட்டி பிடிச்சிட்டு உட்காந்துருந்த ஒரு திரைப்படம்னு சொல்லலாம். என்னதான் இந்த படம் மலையாள படமாக இருந்தாலும் மலையாளத்தை தாண்டி இந்த படத்தில் தமிழை ரசித்தவங்க ரொம்பவே அதிகம். அதுலேயும் இளையராஜா அவர்களுடைய பாட்டை இதில் போட்டு படத்தை வேற லெவலில் ட்ரெண்ட் பண்ணி விட்டாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் இந்த மஞ்சுமேல் பாய்ஸோடைய ஃபீவர் இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். அது போக யாருமே பெருசாக கண்டுக்காத ஒரு சில கதைகள் இருக்கும் இல்லையா, அப்படிப்பட்ட கதைகளையுமே ஹிட் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி தான் இந்த படத்தை எடுத்திருப்பாங்க. இதில் நடித்த நடிகர்களுக்குமே பெரிய எக்ஸ்போஷர் கிடச்சிது அப்படின்னு சொல்லலாம். சௌபின் ஷாஹிரா இருக்கட்டும், இல்லை ஸ்ரீநாத் பாஷியா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருக்குமே இந்த படம் மூலியமா பெரிய அளவில் ரசிகர்கள் சேர ஆரம்பித்தாங்க. அடுத்தடுத்தது அவங்களுடைய நடிப்பில் படங்களையுமே எதிர்பார்க்குறாங்க. ஈவன் கூலியில் சௌபின் நடித்த நடிப்பெல்லாம் சாதாரணம் இல்லைப்பா, மிரட்டி விட்டுட்டு போயிட்டாரு அப்படின்ற மாதிரி தான் அவருடைய நடிப்பு இந்த படத்தில் இருக்கும். குட்டனாவா இது அப்படின்னு கேட்குற மாதிரி தான் இந்த படத்தில் அவருடைய நடிப்பை வெளிக்காமிச்சிருந்தாங்க. சரி, இன்னொரு பக்கம் இருக்கக்கூடிய ஸ்ரீநாத் பாஷி என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு கேட்டால், ஆல்ரெடி சர்வைவல் த்ரில்லா நடித்த இந்த மஞ்சுமேல் பாய்ஸ் ஹிட்டாச்சு, அதே மாதிரியான ஒரு ஃப்ளேவரில் படம் பண்ணுவோமா அப்படின்னு பிளான் பண்ணி ஜீவன் அப்படின்னு அந்த படத்துக்கு டைட்டிலும் வச்சு இப்போ கேரளாவில் இருக்கக்கூடிய வாகமன் இந்த படத்துடைய ஷூட்டையும் ஆரம்பிச்சிருக்காங்களாம். இதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல் ரொம்ப த்ரில்லிங்கான ஒரு சர்வைவல் படம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரியே இந்த படத்தை உருவாக்கணும் அப்படின்றனால நிறைய திக் திக் திகில் காட்சிகள்லாம் உருவாக்க போகிறதாவும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த படத்துடைய ஷூட்டிங்கை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆர் பார்த்திபனுடைய இயக்கத்தில் அவருடைய ப்ரொடக்ஷன் கம்பெனி அப்படின்லாம் எடுக்கும்போது யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணாத மாதிரியான படங்கள்லாம் நான் கொடுப்பேன் அப்படின்னு தான் கொடுக்குறாங்க. அப்படி தான் நம்ம ஒத்த செருப்பு அப்படின்ற படம் பார்த்தோம், இரவை நிழல் அப்படின்ற படம் பார்த்தோம். அண்ட் இந்த மாதிரி ஏதாவது ஒரு இனோவேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைப்பார் போல. ஆனால் 2026 நான் தான் சிஎம் அப்படின்னு சொன்னதும் எல்லாருக்கும் ஒரு பெரிய ஷாக் ஆகி போச்சு. எஸ், இப்படி ஒரு திரைப்படத்தை நான் உருவாக்க போகிறேன், அதுவும் கான்ட்ரவர்சிக்கு ஏற்ற மாதிரி ஒரு படமாக இருக்கணும் அப்படின்னு யோசிச்சு இந்த சிஎம் சிட்டியை உழுக்க வைக்கிற மாதிரியெல்லாம் ஒரு அப்டேட் வரப்போகுது அப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தார். அதெல்லாம் கேட்கும்போது ஆஹா, ஏதோ ஒன்று பெருசாக வைக்க போகிற போலே அப்படின்னு நினச்சோம். அதுக்கேற்ற மாதிரியே நான் தான் சிஎம் அப்படின்ற திரைப்படத்தை அவர் உருவாக்க போகிறதா ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. டீன்ஸ் படமாக இருக்கட்டும், இல்லை முன்னாடி நான் சொன்ன அந்த ரெண்டு படங்களாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே ஏதாவது ஒரு டிஃப்ரென்ஸ் காட்டணும் அப்படின்றதுக்காக புது புது முயற்சியாக பண்ணிக்கிட்டு இருந்தார். ஆனால் இந்த திரைப்படம் ஓரளவுக்கு கமர்ஷியல் ஃபோக்கஸ்டாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆனால் அவர் முன்னாடியே சொன்ன மாதிரி இன்னும் பல இனோவேஷன்ஸை நான் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன், எல்லாமே புதுசாக பண்ணணும்னு நினைக்கிறேன், அதுக்கேற்ற தேடுதலில் இருக்கேன் அப்படின்லாம் சொன்னார். அதை எல்லா ரெக்கார்டையுமே முறியடிச்சு பண்ணுற மாதிரியான திரைப்படங்களாக இருக்கணும் அப்படின்லாம் சொல்லும்போது நிஜமாவே நம்மளுடைய தமிழ் சினிமாவில் ஒவ்வொருத்தவங்களுடைய மைண்டும் ஒவ்வொரு மாதிரி வேலை செய்யுது அப்படின்னு தெரிஞ்சுது. பட் இப்போ நான் தான் சிஎம் அப்படின்ற படத்தை யாருமே எதிர்பாராத டைமில் அவர் வெளிவிட்டதும் அப்போ இந்த திரைப்படம் கண்டிப்பாக ஒரு பெரிய திருப்பு முனையாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், இல்லை இண்டஸ்ட்ரியலாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே இந்த படம் ஒரு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் இருக்கிற மாதிரியான படமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. மலையாள இண்டஸ்ட்ரியில் மோகன்லால் அவர்களுடைய ஆஸ்தான ஒரு இயக்குனர் அப்படின்னு சொல்லணும்னா டெஃபினட்டாக பி உன்னிகிருஷ்ணன் அவர்களை சொல்லுவாங்க. ஏன்னா அத்தனை திரைப்படங்கள் அவருக்காக கொடுத்துருக்காரு அப்படின்றது தான் உண்மை. இது இல்லாமல் மலையாள இண்டஸ்ட்ரியில் இயக்குனர் சங்கத்துடைய தலைவராகவும் இருந்துட்டு இருக்காரு. கூடவே நிறைய படங்களையும் இயக்கி வந்துகிட்டு இருக்காரு. ஆனால் அவருடைய ஐடியாஸுமே ஒரு தனித்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தபடியாக இவரும் ஒரு அரசியல் திரைப்படம் எடுக்க போகிறதா அப்டேட் கொடுத்திருந்தாரு. அந்த படத்தில் நிவின் பாலி நடிக்கிறாரு அப்படின்ற மாதிரி இப்போ கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. எஸ், நிவின் பாலி ஒரு அரசியல் கட்சி தலைவராக, அதுவும் யங் அரசியல் கட்சி தலைவராக நடிக்க போறாரு அப்படின்ற அப்டேட் வந்திருக்கு. முன்னாடியே நம்ம நிவின் பாலியை சகாவு அப்படின்ற படத்தில் ஒரு கம்யூனிஸ்ட போராளியாக பார்த்துருப்போம். ஆனால் ஒரு அரசியல்வாதியாக நடிக்கிறது இதுதான் முதல் டைம் அப்படின்னு சொல்லி அந்த பெருமையும் பி உன்னிகிருஷ்ணன் அவர்களே வாங்கிட்டாரு. அதனால நிவின் பாலி இப்போ அங்கே மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து நிறைய படங்களுக்காக வெயிட்டிங்கில் இருக்கிறார். ஒன்று ஏழு கடல் ஏழு மலை அப்படின்ற படம், அந்த படம் தமிழில் ரிலீஸ்க்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இன்னொன்று பென்ஸ் அப்படின்ற திரைப்படம், அதில் ராகவா லாரன்ஸ் நடிக்கிறாங்க. அந்த படத்தில் அவருக்கு விழா நடிக்கிறாங்க. இது இல்லாமல் நயன்தாராவோட ஒரு திரைப்படம் அப்படின்னு சொல்லி நிறைய படங்கள் ரிலீஸ்க்கு காத்துட்டு இருக்கும்போது இதுக்கப்புறம் பாருங்க பேக் டு பேக் நாங்கள் கொடுப்போம்ல அப்படின்ற மாதிரி ஒரு வெறியாக தான் இருக்காருன்னு நினைக்கிறேன். அமீர் கான் அப்படின்னு சொன்ன உடனே கூலி படம் ஞாபகத்துக்கு வரும். கூலி படம் ரிலீஸ் ஆன கொஞ்ச நாள்லயே அமீர் கானை எல்லாரும் ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கிளைமேக்ஸில் வந்தார், ஆனால் எதுக்கு வந்தார் அப்படின்ற மாதிரி எல்லாரும் ஒவ்வொரு பக்கம் கலாய் கலாய்ன்னு கலாய்ச்சிட்டு இருந்தாங்க. எல்லாரும் சொன்ன விஷயமும் என்னன்னா, அமீர் கான் தேவையில்லாமல் இந்த கேரக்டர் பண்ணிட்டாரோ அப்படின்னு. பட் இது அமீர் கானே சொன்னதான் ஒரு மேட்ரு வெளியே பண்ணாங்க பாருங்க. தெரியாமல் நான் இந்த கேரக்டரை சூஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன், எல்லாரும் என்ன ட்ரோல் பண்ணுறாங்க, ஏன்டா சூஸ் பண்ணணும்னு ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் அமீர் கான் ஃபீல் பண்ணதான் சொன்னாங்க. ஆனால் இப்போது இந்த கூலி படத்துடைய டீம் அதுக்காக ஒரு மிகப்பெரிய விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. அப்படிலாம் அமீர் கான் சொல்லவே கிடையாது. ஆக்சுவலாக அவர் ரொம்ப சந்தோஷம்தான் பட்டார். தாஹா அப்படின்னு ஒரு கேரக்டரு, அந்த கேரக்டருக்கு ஒரு பிஜிஎம்மு, கிளைமேக்ஸில் நம்மளை வச்சே வில்லனை கொல்றது அப்படின்னு நிறைய விஷயங்கள் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஈவன் அந்த கதையை டோட்டலாக ரிவீல் பண்ணதே அவர் தான் அப்படின்ற ஒரு மேட்ரு, இப்படி எல்லாத்தையுமே அவர் சொன்னது ரசிகர்கள் மத்தியில் ஓகே அப்போ அவர் சொல்லலை போல அப்படின்றத சொல்லி வச்சுட்டாங்க. ஆனால் இந்த கூலி படத்துடைய டீம் இதை மேபி சொல்லாமல் இருந்தாங்கன்னா இப்போ வரைக்கும் அதையும் ஒரு ட்ரோல் கண்டென்ட்டாக மாற்றி ஓட்டிக்கிட்டு தான் இருந்திருப்பாங்க. ரோலெக்ஸ் அளவுக்கு விக்ரம் படத்தில் இருக்கக்கூடிய சூர்யா நடித்த ரோலெக்ஸ் கதாபாத்திரம் அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லாக பண்ணுவாருன்னு தான் எதிர்பார்த்தோம். ஆனால் அப்படி எதுவுமே நடக்கலையே. அவர் பாட்டுக்கு ஷார்ட்ஸ் போட்டு இறங்கி வந்தார், 4-5 ஹஸ்கிஸை கூப்பிட்டு வந்தார், இப்படி இல்லை தான் சொன்னாங்க. ஈவன் கன்னு லாக்கில் இருக்குது அது கூட தெரியலையேப்பா அப்படின்லாம் நிறைய பேர் பேச ஆரம்பித்தாங்க. என்னப்பா இது ஒரு கதை தானே, அந்த கதையில் வரக்கூடிய கதாபாத்திரம் தானே, இதுக்கு எதுக்கு பர்சனலாக எடுத்துக்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் திரை ரசிகர்கள் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. வெற்றிமாறனோட இயக்கத்தில் வந்து எல்லா படமே சூப்பர் டூப்பர் ஹிட்டு தான், அதெல்லாம் நம்ம சொல்ல வேணும் அப்படின்ற மாதிரி இந்த விடுதலை 2 வரைக்கும் ஹிட்டை மட்டுமே தான் கொடுத்துருக்காரு. ஆனால் அவருடைய ப்ரொடக்ஷனில் வந்த படங்களை யோசிச்சு பாருங்க.
NHஆ இருக்கட்டும், இல்லை இப்போ வந்திருக்கக்கூடிய பேட் கேர்ளாக இருக்கட்டும், மனுஷி படமும் ரிலீஸ்க்கு ரெடியாக இருக்குது. இப்படி நிறைய படங்கள் இருக்கும்போது அவர் சடனாக நான் வந்து இதுக்கப்புறம் படத்தையே தயாரிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ரீசன் என்னன்னு விசாரித்து பார்த்தா தான் தெரியுது, இவர் இத்தனை திரைப்படங்கள் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு, ஆனால் அந்த படங்கள் எல்லாமே ரிலீஸ் ஆச்சு, அந்த படங்கள்லேருந்து அவர் லாபமே பெருசாக எடுக்கலை அப்படின்ற ஒரு வருத்தத்தை சொல்லியிருக்கார். நான் டைரக்ட் பண்ணணும்னா டேரெக்டாக ஒரு சம்பளத்தை வாங்கி முடிச்சிடலாம், ஆனால் நான் தயாரிக்கும் போது இந்த படத்தை நான் லாபம் எடுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கமும் இருக்குது. ஆனால் அப்படி தயாரிக்கக்கூடிய திரைப்படங்கள்லாம் பெருசாக மூவ் ஆகவே இல்லை. ஈவன் இந்த பொறியாளன் அப்படின்ற திரைப்படம்லாம் அதை பெருசாக எக்ஸ்பெக்ட் பண்ணோம், ஆனால் அந்த படம்லாம் போகவே இல்லை அப்படின்ற லெவலுக்கு ஃபீல் பண்ணிட்டாரு. நான் ராஜா ஆக போகிறேன், கோடி அப்படின்னு சொல்லிக்கிட்டே போகலாம். இந்தந்த படங்கள் எல்லாமே ஒரு சில டைம் ரசிகர்களுக்கு ஒரு வேளை பிடிக்கலையோ அப்படின்ற மாதிரியான ஃபீல்லாம் கொண்டு வருது. ஒரு படத்தில் எடுத்தால் அதை 4 படத்தில் விட்டால் என்னப்பா வியாபாரம் இது, அதனால் நான் வேணாம்ப்பா இதோட க்ளோஸ் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இன்னும் அவரை போட்டு வாட்டி வதக்குன ஒரு விஷயம் என்னென்னா, மனுஷி, பேட் கேர்ள் இந்த 2 படத்தையும் ப்ரொடியூஸ் பண்ணி அந்த படத்தை ரிலீஸ் பண்ணலாம்னு நினைக்கும் அந்த படம் போய் சென்சாரில் சிக்கிக்கிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்லன்னு ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணுறோன்னு பேட் கேர்ளுக்கு ஓகே சொன்னாலும் மனுஷி படம் அது அப்படியே எல்லாம் மாட்டிக்கிட்டு இருந்துச்சு. இதுக்கப்புறமா நம்ம ரிலீஸ் பண்ணுறதுக்கு என்னதான் படங்கள் எடுத்தாலும் அது ஒவ்வொன்றுக்கும் ஏதோ ஒரு செக் வர ஆரம்பிச்சிடும். அதனால் பெட்டர் நம்ம இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி அப்படியே ஸ்டாப் பண்ணிடுவோம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்து இந்த படத்துடைய ப்ரொடக்ஷனை ஸ்டாப் பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஈவன் நம்ம எல்லாருமே ஒரு நல்ல தயாரிப்பாளரை இழந்துட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் இயக்குனராக அவர் ஒரு சூப்பர் சக்ஸஸை கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. இன்றைக்கி நம்மளுடைய சினி பூத்தில் சினிமா பற்றின பல விஷயங்களை பார்த்தாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோடுக்கு ரெடியாக இருங்க, உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Until then, this is bye from Vijayasri. Take care.